எங்களுடைய ஸ்டேட்ல பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்துறோம், பணத்தை திருப்பி கொடு திருப்பி கொடு என்று கேட்கும் போது நான் புதிய பென்ஷன் திட்டத்துக்குள்ள உள்ள வரேன், பணத்தை வாங்கிக்கோ பணத்தை வாங்கிக்கோ என்று சொல்வது மிக மிக தமிழ்நாட்டுக்கும் தமிழக அரசாங்கத்திற்கும் கேவலமான நிகழ்வாகும் என்பதை நாங்கள் பதிவு செய்திருக்கின்றோம். அதை போலவே இந்த மாதத்திலிருந்து பிப்ரவரி 2024 புதிய பென்ஷன் திட்டத்தை நீங்கள் ரத்து செய்தீர்கள் என்று சொன்னார். ஏன் நாங்க தெளிவா சொன்னோம்னா, முதலமைச்சர் பேச சொல்லியதனுடைய அடிப்படையில் உங்களை பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டிருக்கிறேன்னு சொன்னார். அப்ப நாங்க அவங்க கிட்ட தெளிவான விஷயத்தை பதிவு செஞ்சாதான் அவங்க போய் முதலமைச்சர்கிட்ட தெளிவா பதிவு பண்ண முடியும் என்ற அடிப்படையில பிப்ரவரி 24க்குள் புதிய பென்ஷன் திட்டத்தை தமிழ்நாட்டில் ரத்து செய்தேன் என்று நீங்கள் சொன்னீர்கள் என்று சொன்னால், நீங்கள் ஆண்டுதோறும் கட்டக்கூடிய 68,000 கோடி இன்ட்ரெஸ்ட் இந்த மாசத்திலிருந்து நீங்க கட்ட வேண்டாம் என்ற ஆலோசனையை நாங்க பதிவு பண்ணோம். நாங்க பேசும்போதே பதிவு சொன்னோம், ஒரு பெண் பிரதிநிதியாக நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு வரவில்லை, தமிழக அரசாங்கத்தினுடைய நிதி நிலையை சீராக்குவதற்கு உண்டான ஆலோசனையை சொல்வதற்கு வந்திருக்கிறோம் என்று சொன்னோம். அன்றைக்கு கேட்கும் பொழுது எப்படின்னு கேட்டாங்க. இன்றைக்கு பிப்ரவரி மாசம் 2024 புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து பண்ணிட்டீங்கன்னு சொல்லி சொன்னா, அரசாங்கம் ஒவ்வொரு மாதமும் போடக்கூடிய 10% இதுக்கு மேல போட தேவையில்லை. பிப்ரவரி மாசத்துல இருந்து 10% போட வேண்டிய அவசியம் இல்லை. அது அரசாங்கத்தினுடைய கஜானாவுக்கு வரும். எல்லாரும் ஒரே அடியா ரிட்டையர்மெண்ட் ஆயிட போறதில்லை. இன்றைக்கு அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய ரிட்டையர்மெண்ட்டுக்கு உண்டான பணத்தை ஈஸியா நீங்க கொடுக்கலாம். இப்போ 35,000 பேர், இந்த 6.5 லட்சம் பேர்ல 35,000 பேரு சிபிஎஸ் இருக்கக்கூடியவங்க ரிட்டையர்மெண்ட் ஆயிருக்காங்க, இறந்து போயிருக்காங்க, என்னால பணிபுரிய முடியாத சூழ்நிலையில விருப்ப ஓய்வு கொடுத்திருக்காங்க. அந்த 35,000 பேர்ல ஏறக்குறைய 4,000 5,000 பேர் இன்றைக்கு பணத்தை ரெண்டே நிமிஷம் ஒரே கோரிக்கை மட்டும்தான் சார்.
சார் இருங்க சார், நாங்க அப்புறம் எந்த ஊர்ல இருந்து வந்துட்டு உட்காந்துருக்கோம் சார்.
சார் நான் வேற எந்த கோரிக்கைக்கும் நான் போகல.
ஒரு 10 நிமிஷம் இருக்க மாட்டீங்க தலைவர் பேசும்போது.
ஒரே கோரிக்கை, ஒரே கோரிக்கை, ஒரே கோரிக்கை
இருங்க
சார், ஒரே கோரிக்கை.
இருங்க.
இன்றைக்கு இந்த 35,000 பேர் தான் ரிட்டையர்மெண்ட் ஆயிருக்காங்க. அவங்களுக்கு இந்த மாசத்துல இருந்து நீங்க சிபிஎஸ் GPF பண்ணிட்டு 35,000 பேர் 4 வருஷம் 5 வருஷம் எந்த விதமான பென்ஷனும் இல்லாம அவங்க குடும்பம் எல்லாம் கல்வி கூட இல்லாம அனாதையா நடுத்தருவில் இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு நீங்க ஒரு மாசம் பிளஸ் ஒரு மாசம், ஒரு மாசம் பென்ஷனை கொடுங்க, ஒரு மாசம் அரியரை கொடுங்க. அப்படி கொடுத்த அரசாங்கத்திற்கு கஜானாவுக்கு ஒரு பெரிய இழப்பு வராது. போடுங்க இன்ஸ்டால்மெண்ட். எத்தனையோ இன்ஸ்டால்மெண்ட் நம்ம பார்த்துட்டோம். ஒரு 20 இன்ஸ்டால்மெண்ட், 30 இன்ஸ்டால்மெண்ட், அந்த 35,000 குடும்பத்துக்கு நீங்க கொடுங்க. அந்த குடும்பம் உங்களை வாழ்த்தும்னு நாங்க சொன்னோம். அந்த குடும்பம் உங்களை வாழ்த்துன்னு சொன்னோம். மீதி இருக்கக்கூடிய அரியர், டிஏ அரியர் ஆகட்டும், அது 21 மாத கால அரியர் ஆகட்டும், எப்படிப்பட்ட அரியராக இருந்தாலும் சிபிஎஸ் ரிட்டையர்மெண்ட் ஆன ஊழியர்களுக்கு இன்னைக்கு கையில கொடுங்க.
இருக்கக்கூடிய பணியில் இருக்கக்கூடிய சிபிஎஸ் ஊழியர்களுக்கு GPF ஆயிட்டா ஆட்டோமேட்டிக்கா ஜிபிஎஃப்ல சேர்ந்துரும். அவங்க லோன் போட்டு எடுத்துக்கொள்ளக்கூடிய ஏற்பாடுகளை நீங்க செய்யுங்க. இப்ப அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல பெயரை உருவாக்கும் என்று சொல்லி இந்த அரசாங்கத்திடம் கேட்டோம். ஆனால் பேசி முடிச்சுட்டு 3 அமைச்சர்களும் 4 மணிக்கு முதலமைச்சர்கிட்ட போய் சந்திச்சு இந்த கருத்தை பதிவு பண்றேன்னு சொன்னாங்க. 13ஆம் தேதி 3 அமைச்சர்கள் பேசிய விஷயம் முதலமைச்சர்கிட்ட இப்ப வரைக்கும் சொல்லலையா? கூப்பிடுங்க, அந்த 3 அமைச்சர்களும் வரட்டும். இன்றைக்கு பணியிலிருந்து ஓய்வு பெற்று வீடு இல்லாமல் வாசல் இல்லாமல் குழந்தைகள் கல்வி கற்காமல் எத்தனையோ மன உளைச்சல்களோடு தெருவில் அனாதையாக இருக்கக்கூடிய அந்த குடும்பங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை இந்த அரசாங்கத்திற்கு இருக்கிறது என்ற அடிப்படையிலே தோழர்களே, யாரும் அஞ்ச வேண்டாம். எத்துணை பகுதியில் இன்னைக்கு கைது செய்து வைத்தாலும் கூட அரசாங்கத்திற்கு நம்மேல் பயம் வந்திருக்கிறது. 88 குதிரை படையை எதிர்கொண்டோம். 2003 எஸ்மா டெஸ்மாவை சந்தித்தோம். பெண்கள் எல்லாம் இன்றைக்கு பயப்படுவார்கள் என்று சொல்லி நீ விபச்சார கேஸ்ல உங்களை கைது செய்வோன்னு சொல்லி சொன்ன இரும்பு பெண்மணி என்று சொன்ன மாண்புமிகு ஜெயலலிதா முதலமைச்சர் அவர்களை கூட சந்தித்தோம். 2016 10 நாள் வீரம் செறிந்த போராட்டத்தை நடத்தி பல அரசாணைகளை வாங்கினோம், தீர்ப்பாயத்தை அமைத்தோம். அப்பதான் போட்டாங்க ஜிபிஎஃப்க்கு சிபிஎஸ் குழுக்கு சாந்தா சீலா நாயர் கமிட்டியை போட்டாங்க. என்ன ஆச்சு அந்த கமிட்டி என்று 13ஆம் தேதி கேட்டோம். எதுக்குமே பதில் சொல்லாம பேச்சுவார்த்தையில கூப்பிட்டு உங்ககிட்ட நாங்க பேசிட்டா எதுவுமே வேண்டாம் சார், எங்களுக்கு அது சரண்டர் மட்டும் இருந்தா போதும் சார் என்ற குழு நாங்கள் அல்ல. கொடு பென்ஷன் கொடு, சிபிஎஸ்ஐ GPF மாற்ற வேண்டியது உங்களோட கடமை. ஓட்டு கேட்க வரும்போது மட்டும் தேர்தல் காலத்துல நாங்க வந்தா அதை பண்ணிடுவோம் இதை பண்ணிடுவோம்னு சொன்னீங்க. இன்னைக்கு எங்க வீடு தேடி அன்னைக்கு வந்தீங்கல்ல, ஓட்டு கேட்க வரும்போது தேர்தல் காலத்துல எங்க வீடை தேடி வந்தோம் இல்ல, நாங்க இப்படி உபசரிக்கல. தமிழ்நாட்டுல எங்க வீட்டுக்கு வரும்போது குழந்தைகளோடு குட்டிகளோடு நடுத்தருவுல நின்று உங்க மேல மலரெல்லாம் தூவி விட்டு அன்பா வரவேற்றோம். இதுதான் தமிழர் பண்பாடா? உன் வீட்டுக்கு வந்தா என்ன குறைஞ்சு போயிடும்? மாண்புமிகு முதலமைச்சர் எங்களுக்கு முதலமைச்சர் தானே என்ற அடிப்படையிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, அரசு ஊழியர்கள் எல்லாம் இன்றைக்கு மத்திய ஒன்றிய அரசாங்கம் இன்னைக்கு இந்த மாதிரியான சூழ்நிலையில இருக்கு, இவங்கெல்லாம் நம்மளை தவிர வேற யாருக்குமே ஓட்டு போட்டுட முடியாது என்ற எண்ணத்தில் நீங்கள் மமதையில் இருந்தீர்கள் என்று சொன்னால் எங்களுடைய 35,000 குடும்பங்கள், இறந்து போன 35,000 விடுபட்ட ரிட்டையர்மெண்ட் ஆன குடும்பங்களோடு 6.5 லட்சம் குடும்பங்களுடைய கண்ணீரும் வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலிலே பதிலடி கொடுப்போம் என்பதை உங்களுக்கு நாங்கள் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆகையால் இந்த முற்றுகை போராட்டம் உங்கள் வீட்டுக்கு வருவதை சந்தோஷமாக நீங்கள் ஏற்றுக்கொண்டு எங்களுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்களை பேச்சுவார்த்தைக்கு அழைத்து ஒற்றை கோரிக்கை கேட்டாங்க.
மூணு அமைச்சரும் கேட்டாங்க. கடைசியில ஏதாவது ஒரு கோரிக்கையை சொல்லுங்கன்னு கேட்டாங்க. தைரியமா சொன்னோம், டக்குன்னு சொன்னோம், CPS ரத்து பண்ணுங்கன்னு சொன்னோம். அந்த கோரிக்கையை இன்றைக்கு வரைக்கும் மூன்று அமைச்சர்களும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடத்திலே சொல்லவில்லை என்று சொன்னால் தண்டனை கொடுக்க வேண்டியது மூன்று அமைச்சர்களுக்கு தானே தவிர எங்களுடைய குழுக்களுக்கு அல்ல. எங்கெல்லாம் நீங்கள் கைது செய்து வைத்தாலும் எங்களுடைய இறக்கைகளை பிச்சு பிச்சு ரயில் தண்டவாளத்திலே, வீட்டிலே, வாசலிலே, காவல் அலுவலகத்திலே போட்டாலும் கூட மீண்டும் பறந்து வந்து உங்கள் வீட்டில் மொய்ப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, தோழர்களே, நம்மால் முடியாதது வேறு யாராலும் முடியாது, வேறு யாராலும் முடியாதது நம்மால் மட்டுமே முடியும். தொடரட்டும் நம்முடைய போர் என்பதை மீண்டும் ஒரு முறை கூறிக்கொண்டு இந்த முற்றுகை போராட்டம் வெல்லட்டும்.